அருள்மிகு திருமாகறலீஸ்வரர் கோவில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த தலம் காஞ்சிபுரத்திலிருந்து சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ஒரு சமயம் ராஜேந்திர சோழன் இந்த பகுதிக்கு வரும்போது இறைவன் உடும்பு வடிவில் தோன்றி ஓடி ஒரு புற்றில் மறைஞ்சிக்கிட்டாராம். உடன் வந்த வீரர்கள் எல்லாருமே வந்து புற்றை தோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. தோண்டும் போது அதிலிருந்து ரத்தம் வெளிப்பட்டிருக்கு. சோழ மன்னன் கலங்கி இறைவனை வேண்ட அவரும் உடும்பு வடிவில் வந்தது நாதான், அங்கே ஒரு கோவிலை எழுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அசுரரியா வந்து சொல்லியிருக்காரு. அதனால் இந்த தலத்து மூலவர் உடும்பு வடிவில் காட்சி தராரு. மாக்ரகன் அப்படின்ற அசுரன் இந்த தலத்து இறைவனை வழிபட்டதால் இந்த தலத்து இறைவன் மாக்ரகீஸ்வரர் அப்படின்ற நாமம் பெற்று அதுக்கப்புறமா அது மருவி மாகறலீஸ்வரர் அப்படின்னு மாறியதாக சொல்லப்படுது. அதனால் இந்த தலமும் மாகரல் அப்படின்ற பெயர் பெற்றிருக்காம். மூலவர் திருமாகறலீஸ்வரர் அழகிய லிங்க வடிவில் காட்சியளிக்கிறாரு. பெரிய ஆவுடை, உடும்பு வடிவ மெல்லிய பானம் இவருக்கு அடைக்கலம் காத்த நாதர். உடும்பீசர், புற்றிடம் கொண்டார், அகத்தீஸ்வரர் அப்படின்ற திருநாமங்கள் இருக்கு. அம்பாள் திருபுவன நாயகி அப்படின்ற திருநாமத்தோட தரிசனம் தராங்க. பிரகாரத்தில் விநாயகர், வள்ளி, தேவசேனா சமேத ஆறுமுக சுவாமி, நடராஜர், அறுபத்து மூவர், பைரவர், நவகிரகங்கள் தரிசனம் தராங்க. இந்த தலத்தில் முருகப்பெருமான் யானை மீது அமர்ந்த கோலத்தில் காட்சி தர்றது அபூர்வமான ஒன்றாக கருதப்படுது. திருஞான சம்பந்தர் வந்து இதில் வந்து ஒரு பதிகம் பாடியிருக்காரு.